கௌரி, பசிக்குது, சாப்பிட்றதுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்துட்டு போ.
பரவாயில்லையே, இவ்வளோ நேரம் கிச்சன்ல இருந்து மேக்கப் கலையாம இருக்கு. நான் ஃபேசஸ் கனடாவோட ஹைட்ரா மேட் ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணியிருந்தேன். இது ஒரு 3 in 1 foundation. Foundation, sunscreen, moisturisation இருக்கு. 24 ஹவர்ஸ் மாய்ஸ்சரைசனா இருக்கும். SPF 30 இருக்கு. இதுல இருக்கிற ஆலுவேரா ஆல் டே ஹைட்ரேஷனை கொடுக்கும். விட்டமின் சி ஸ்கின்னை பிரைட்டா வச்சுக்கும் அண்ட் மேட் ஃபினிஷ் கொடுக்குது. Next one important step, makeup கலையாம இருக்கிறதுக்கு மேக்கப் ஃபிக்சர் யூஸ் பண்ணணும். நான் ஃபேசஸ் கனடாவோட மேக்கப் ஃபிக்சர் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுல கிரீன் டீ எக்ஸ்ட்ராக்ட்ஸ் இருக்கு. Oil absorbing, non drying, matte finish கொடுக்குது. ப்ராடக்ட்டை கீழே டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்க.